தயபர் சங்கத்தில் தலைவராக இருந்திருக்காரு அந்த நேரத்தில் நடிசங்க தலைவராக ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்போது ஒரு படத்தில் நான் இணைய இயக்குனர் அந்த படத்தில் பெரிய பெரிய பிரச்சனை வந்துச்சு படமே முடியா முடியாத சூழ்நிலை படம் அவ்வளோதான் முடிஞ்சு நினச்சோம் அப்போ நானும் இந்த போய் தான் கேஎஸ்ஆரை பார்த்தோம் அனைவருக்கும் நன்றி முழு நேர நடிகர் தேனப்பன் அவர்களுக்கும் முழுமையான நடிகர் ஆர் உதயகுமார் அவர்களுக்கும் முக்கியமான நடிகர் கே ராஜன் அவர்களுக்கும் பரபரப்பான ஹீரோவாக நடித்துக் கொண்டிருக்க சுனேகன் அவர்களுக்கும் இங்க இயக்குனர் இல்லை எல்லாம் நடிகர் ஆயிட்டாங்க

அனைவருக்கு வணக்கம் அப்புறம் கேஆர் அவர்கள் ஆமாம் ரொம்ப மென்மையானவர் ரொம்ப வன்மையானவர் ஆமாம் தயார சங்கத்தில் தலைவராக இருந்திருக்காரு அந்த நேரத்தில் நரிசங்க தலைவராக ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்போ ஒரு படத்து நான் இணைய இயக்குனர் அந்த படத்து பெரிய பெரிய பிரச்சனை வந்துச்சு படமே முடியா முடியாத சூழ்நிலை படம் அவ்வளோதான் தான் முடிஞ்சு நினச்சோம் அப்போ நானும் இந்த போய் தான் கேஆர்ஆரை பார்த்தோம் அந்த பஞ்சாயத்து அவர் தான் கையில் எடுத்தார் அதை அப்படியே கொண்டு கேப்டன் அவர்கிட்ட போய் சேர்த்தோம் அன்றைக்கி கேப்டன் அவர்களும் கேஆர் அவர்களும் அந்த படத்தை பஞ்சாயத்து உள்ள வேலைன்னா படங்களே சேர்க்கார் ஏன்னா ஒரு பொறுப்பில் உள்ளவங்க ஒரு ஒரு படத்துக்கு கொண்டு ஹெல்ப் தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்றி நன்றிதை வச்சுக்கிறேன் சார் ராஜன் சார் பேசுனாரு கொலம் குழம்பீஷ் நம்மளுக்கு எனக்கு மட்டும் இல்லை மீடியாவுக்குலாம் பெரிய குழப்பம் போயிருக்காங்க என்ன சொல்ல அப்படின்ட்டு விக்ரம் சார் படம் ஒன்று வானத்தை போட அதில் எல்லாருமே அளவுங்களா இருப்பாங்க ஹீரோ ரொம்ப தங்கம் ஹீரோயின் அதோட தங்கம் தம்பிங்க முத்து சின்ன தம்பி வைரம் எல்லாரும் அலுவலாக இருப்பாங்க ஒருத்தங்கூட கட்டணம் இருக்காது கெட்டணம் இருக்க மாட்டோம் அது மாதிரி தமிழ்நாடு எல்லா தலைவரும் சொல்றாரு எல்லாரும் அளவுங்களாம் நம்ம நம்பணும் நீங்க சொன்னீங்க சினிமா சாரில் வந்து வீசா போறாரு வாங்குவோம் அவருக்கு அபியூஸ் பண்ணீங்க எம்ஜிஆர் மாதிரி வாங்க நீங்க சந்தோஷமா இருந்துச்சு

கட்டிலுக்கு நம்ம நாலு காலம் பார்த்துருப்போம் கட்டில் எட்டு காலம் கீழே எனக்கு நாலு கால் ஓகே இன்னும் ரெண்டு இன்னும் நாலு கால் எங்கே இருக்குது மனுஷன் கணக்கு போகிற வருங்க சின்ன எல்லாரும் கட்டிலுக்கு நாலு காலம்னா அவர் கட்டிலுக்கு எட்டு காலம் கீழே நாலு கால் மேலே நாலு கால் அது எந்த காலில் எல்லாரும் தெரியும் ஆமா அவர் வந்து கட்டிக்கிட்டு ஓடி போலாமா ஓடி போய் கட்டிக்கலாமான்னு அப்போவே எழுதி அப்பவே சர்ச்சைக்குள்ளானவர் அதனால் இந்த கட்டில் விஷயம்லாம் பெரிய விஷயமே இல்லை சினேகன் வந்து தன் முத்திரையை பதிப்பார் இது சினேகன் சார்ந்து அப்படின்னு பண்ணி பிடிக்க முடியல அதான் சினேகன் அவர் என்னைய பா நான் வந்து எல்லா படத்துக்கும் பாட்டு எழுதுனேன் அதுக்கு பிள்ளை சொல்லி போட்டது அவர் தான் திருப்பாச்சிக்கு அவர் தான் பாட்டு எழுத கூப்பிட்டேன் நாலு லைன் கொடுத்து இது மாதிரினேன் இது மாதிரி வேணாம் இதே இருக்கட்டும் நீ பாடல செய்யணும்னு அவரே பாட்டு எழுத வச்சார் அதனால இன்னைக்கு பாடலாம் சேர்னா சினேகம் சார் காரணம் நினைவெல்லாம் நீ இடம் இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது சாங்ஸ்லாம் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி இழுத்துச்சு பன்னீர் பூசுமணி ஞாபகம் எனக்கு அதுக்கு ராஜ சார் அவளுக்கு வந்து அலையில் உள்ள ஞாபகத்து வந்துச்சு ஆயிரம் தம்பரம் முட்டுக்கல அந்த அதுவும் ஞாபகத்துக்கும் ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்கள் தாமரை ஹிட் தானே அல்ல அலைகு வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்களே மிகப்பெரிய ஹிட் சாங் அதனால ராஜேஷர் வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்கள் வந்து ஞாபகத்துக்கு வந்துருச்சு அது எப்பவுமே வாடாது நீங்க ஓடிடுவீங்க எனக்குன்னீர் புஷ்பங்கள் நிறைய படங்கள் வந்து இதயத்தை திருடாதே நிறைய படங்கள் வந்து போச்சு இந்த படம் வந்து அப்படியே நம்மள அப்படியே டென்த் படிக்கும் போது படிக்கும் போது அந்த ஞாபகத்துக்கு சாங்ஸ் இசைஞானி இளையராஜாவோட ஆயிரத்தி நானூத்தி பதினேழாவது படம் இந்த சாதி யாருமே முடிக்க முடியாதுங்க இளையராஜா மட்டும்தான் சிலர்லாம் எண்ணிக்கையில போகும் இது இல்ல ஒவ்வொன்றும் நம்பிக்கை ஒவ்வொன்றுமே பொக்கிசம் இல்ல அந்த பள்ளிப்பருவத்து பாடம் எல்லாம் பார்க்கும்போது இன்னும் அப்படி இசைஞானியோட திறமை இன்னும் அப்படியே இருக்கு இந்த நேரத்துல ஒரு சொன்ன வேதனையான விஷயம் என்னன்னா நம்ம கொஞ்சம் சோகமா இருக்கும் போது துக்கமா இருக்கும் போது இளையாசம் கேட்டா தான் அது மனதுக்கு ஒத்தரம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த சோகம் கொஞ்சம் குறையும் சில எல்லாம் துரோகம் பண்ணிட்டு அப்படி பண்ணும்போது படிக்காத படத்துல பாட்டு வரும் ஊற தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி என் கண்மணி அதை கேட்டாலே நீ குறைச்சிடும் இலாஜ சாங்ஸ் அப்போ நமக்கு துக்கம் வரும்போதும் வேதனை வரும்போதும் இளராஜ சாங் கேட்டா அது போயிடும் ஆனா சமீபத்தில் இளராஜ சாக்கு வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய துயரம் அவரோட மகளை இழக்கத்து ஒரு ஒரு மனிதனுக்கு என்னவா இழப்பு வரலாம் சொத்தை இழக்கலாம் தான் தாய் தந்தையை இழக்கலாம் மற்ற சொந்தங்களை இழக்கலாம் பெத்த பிள்ளை இழக்கிற மாதிரி ஒரு துயர் ஒரு மனுஷனுக்கு அது அதுவும் எந்த மனுஷன் வந்துட கூடாது ஒரே பொண்ணு பாவதாரி அந்த இழப்பு பார்க்கும்போது இல்லாத வீட்டுக்கா போனோம் இல்லாத வேற பார்த்தோம் வந்ததுக்கப்புறமும் அப்புறமும் நமக்குள்ள ஒரு பெரிய என்னன்னா நமக்கு துக்கமா இருப்போம் அவர் சாங் கேட்டு நம்ம ஆர்வம் தேடிக்கிட்டோமே இப்போ இன்னைக்கு அவருக்கு பெரிய துக்கம் அவருக்கு யார் சொல்லுயாரு ஆண்டாங்க சொல்றேன் ஆண்ட ஒரு அவர் ஆன்மீகவாதி கடவுள் நம்புகிறவர் அவர் தான் அவருக்கு அரச சொல்லணும் அவருக்கு அந்த தைரியத்தை கொடுக்கணும் இந்த மாதிரி மூலிமா ஆண்டவன வேண்டிக்கிறேன் ஆதிராஜன் இது முன்னாடி சிலந்தி படம் எடுத்து மிகப்பெரிய ஹிட்டு நல்ல பேர் அதில் அவருக்கு இப்போ காதல் கதையை தொட்டுருக்காரு எல்லாரும் நினை நல்லா நடிச்சிருக்காங்க அதான் பள்ளிப்பருவத்தில் இவர் லட்சுமியா இவர் அந்த ஃபேஸ் கலையான ஃபேஸ் ஆரம்பத்தில் சுபலட்சுமி சுகலட்சுமி நிறைய பேருக்கு அவங்க மறக்க முடியாது லவ் டுடே பார்த்து இன்னும் அந்த முகமே கலையான ஒரு ஹோம்லியானு அப்புறம் கார்த்திக் சார் நினச்ச படம் ஆகத்தியான இயக்கத்தில் என்ன பண்ண சொல்லு கோவது அதனால் நானே கூட பார்த்தேன் அதில் ஒவ்வொரு ஃப்ரேமில் அந்த சோலட்சுமி அவ்வளோ அழகாக இருப்பாங்க இந்த சோலட்சுமி அந்த ஹோம் லுக்கு எவ்வளோமிக்கு இருக்கு லட்சுமி கிராட்சம் அப்புறம் அதில் அதான் நான் நினச்சவங்க அசனாமிகா நம்ம எப்படி அவர் ஆக்டிங்கில் பின்னிருவார் இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெட்டிப்படாமல் வந்து நல்ல ஒரு ஹீரோ வளம் வரணும் நம்ம எல்லாருமே காதல கடந்து வந்திருப்போம் டென்த் படிக்கும் போதும் சரி இல்ல பிளஸ் டூலயும் எங்கேயோ ஒரு காதல் வரும் அதுக்கப்புறம் காதல்ல தோல்வி அடைஞ்சவன் பாக்கியசாலி வெற்றி அடைஞ்சவன் காலம் வாழ்க்கை பூரா போச்சு வந்துருக்கு ஏன்னா ஏன் பாக்கியசாலின்னா ஒரு பொண்ணு காதலிச்சு அதுல தோல்வி அடைஞ்சிட்டு நம்ம வேற யாராவது கல்யாணம்னா கூட காதல் நினைக்கும் போது பசுமையான நினைவுல வரும் அது பொண்ணை காதலிச்சது அது பொண்ணு கோயில பார்த்தது ஸ்கூல்ல பார்த்தது ஞாபகம் வந்துட்டு இருக்கும் அதே பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டா ரெண்டு வருஷம் நடா நடாண்டு நினைக்கிற ஒன்றுமே இருக்கா லைஃப்ல பூஜ்ஜியமாயிரும் அதனால காதல்ல வெற்றி அடைஞ்சவன் லைஃப்ல தோத்து போயிட்டான் காதல்ல தோழி அடைஞ்சவன் லைஃப் இல்லாம பசுமையான நினைவுல அடையும் தாங்க ஜெயிச்சிட்டான் இன்னொன்று இப்போ டென்த்துலேயோ பிளஸ்லயோ லவ் பண்ணியிருப்போம் ஒரு பொண்ணை அது கல்யாணம் இங்கே போயிருப்போம் நம்ம யாரோ கல்யாணம் வாழ்ந்துட்டு இருப்போம் எல்லாருக்கும் இந்த ஃபஸ்ட் லவ் முதல் லவ் மறக்கவே முடியாது ஏதாவது காதல் அப்படின்னு சொன்னாலே நமக்கு அந்த டென்த்து படிக்கும்போதோ ப்ளஸ் டூ படிக்கும்போது அந்த பொண்ணு அந்த பொண்ணோட முகம் லவரோட முகம் வரும் படம் பார்க்கும் அந்த பள்ளி பருவத்தில் காட்டும் போது நமக்கு போயிடுச்சு எனக்கு போயிடுச்சு உதயகுமார் ராஜன் சார் போயிடுச்சு ராஜன் சார்லாம் வேற மாதிரி பண்ணிட்டாரு எங்களுக்கு இருபத்தஞ்சு வருஷம் போகுது ஐம்பது வித்தியாசம் வித்தியாசம் எல்லாருமே சாங்கும் போது அவங்க போயிட்டு இருக்கு அதே மாதிரி நாற்பது வருஷம் பத்து வருஷம் கழிச்சு நினச்சி பார்ப்போம் அதே முகம் ஸ்கூல்ல அதுக்கப்புறம் இருபது வருஷம் கழிச்சு நினைச்சு பார்ப்போம் அதையும் ஞாபகம் நாற்பது வயசுலயும் நம்ம இருபது வயசுல பொண்ணு நினைச்சு பார்ப்போம் அந்த பாவோட தவணி அந்த ரெட்டச்சடை உங்களுக்கு சேலையாக இருக்கலாம் எனக்கு பாடுறதில்லை இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும் இதை நம்ம அனுப்ச்சுட்டே இருக்கணும் அறுபது வயசுலேயும் முதல் லவ் அப்படிங்கும்போது அந்த ஸ்கூல் படித்த அந்த லவரோட மோந்தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரே ஒரு வருஷம் ஆண்கள்லாம் காதலுக்கு அப்புறம் ஒரு முப்பது வருஷமும் இருபது நாற்பது வருஷமும் கழிச்சு நம்ம ஊருக்கு போவோம் அப்ப சொல்லுவாங்க உன் லவர் உன் ஆள் வந்துகா அப்படி வாங்க போய் பாத்துராதையே முறிஞ்ச கதை ஏன்னா நம்ம பார்க்கும்போது அப்படியே சிம்மா சிம்மரன் மாதிரி அப்படியே ஹோமலியா சொன்ன சுகலட்சி முகம் இருக்கும் சிம்மரன் இடையிருக்கும் பாவடையெல்லாம் போட்டு அவ்வளோ அழகா தேவ் இருக்கும் நம்ம இருபது விஷயம் பார்த்தோம்னா அந்த இடை இருக்காது நான் சொல்லல

அந்த தேவத வந்தால அவ வரமாட்ட கடைசிய பக்கம் பாருங்க இதுதான் மனுஷன் பசுமை வராது அந்த முகமும் வராது எதுவும் வராது அதனால எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன் உதய உதயகுமார் சார் உட்பட ராஜ சார் உப்பட சிநேவன் உட்பட சிநேகன் அவர் பிரச்சனை இல்லை எப்ப பார்த்து ஓகே ஏன்னா இந்த கட்டுப்பிடி வைக்கப்பட்டவங்களுக்கு நினச்சு பார்த்தோமா அந்த முகத்தை நினைச்சு பார்த்தோமா அப்படியே வாழ்க்கையை கிடைக்கணும் சாதம் கிடைக்கும் லவ்வுனா அந்த முகம் தேவை வரணும் நினைச்சுட்டு இடையில போய் ரோஷம் ஒரு லவ் பார்த்தோம்னா லைக் காலி அதனால பசுமையான மினவரோடு வாழ்வோம் பசங்க நினைவோடய இருப்போம் முதல் லவ் நினைப்பா முதல் குழந்தை நினச்சிட்டே இருப்போம் அப்பா வீட்டில் ஓரை அடிச்சிட்டணும் சா இப்போ தான் வீட்டில் சரி சாரி ஸோ ஓகே இது இப்போ எதாவது இப்போ லவ் படத்தை காட்டி மெய் மறக்க வச்சு இதில் பேச வச்சுருக்கீங்க இது சந்திக்க போறேன் நன்றி வடகம் இந்த படம் நினைவெல்லாம் நீ இடம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் ஆதிராஜன் வெற்றியகரமான இயக்குனராக உருவாக வேண்டும் பிரஜன் எல்லோரும் எடுத்த நடிகர் எல்லாருமே வெற்றி படத்தில் நடித்து மிகப்பெரிய போலை அடைய வேண்டும் அனைவருக்கும் வணக்கம் நன்றி